எல்லோருக்கும் வணக்கம். நாம் என்ன நினைக்கிறோமோ நினைத்தவுடன் அதை அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி தோன்றக்கூடியதுதான் அந்த போகமணி. இந்த போகமணியை வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத வந்து நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். அதாவது போகமணியை வந்து பார்த்திங்கன்னா சில நூல்களில் நிறைய விதமாக பல விதமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நான் படித்த அளவு சில ட்ரிக்குகளில் கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணி சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ட்ரிக்குகளை நீங்கள் பார்த்துருக்கலாம். மற்றவங்க வந்து வீடியோலாம் போட்டிருப்பாங்க ரசமணி பற்றி. நான் பற்றி போடுற வீடியோக்கள் கொஞ்சம் உண்மையாகவே இருக்கும். ஸோ நான் ஒரு புக்ஸில் படிச்சிருக்கிறேன். அதாவது என்னன்னாக்கா, போகமணியை வந்து ஒரு முள்ளெலியை பிடிச்சி வந்து அதை வாயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பழம் சுத்தி பண்ண பாதரசத்தை வந்து வச்சு தைச்சிடணும். ஸோ நீங்கள் அப்படி வச்சு தைக்கையில் உங்களுக்கு வந்து வச்சு வெறும் ரசத்தை மட்டுமே நீங்கள் வச்சு தைச்சிங்கனாக்கா பாதரசம் வந்து கட்டாது. ஸோ அப்போ என்ன பண்ணனாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது கூட வந்து காப்பர் சல்பேட், அதாவது துருசு சுண்ணம் சேர்த்து நீங்கள் போட்டுருங்க. சேர்த்து நீங்கள் வாய்க்குள்ளே போட்டிங்கனாக்கா வாய்க்குள்ளே போடையில் வந்து என்ன ஆகும்னாக்கா ரசங்கிறது வந்து நீங்கள் கட்டி மட்டுமே இருக்காது. துருசு சுண்ணத்துக்குள்ளே ஒரு ஒரு குகை மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரசத்தை வந்து நீங்கள் நல்லா உள்ளே வச்சிடணும். உள்ளே வச்சுட்டு அதை வந்து பண்ண என்ன பண்ணனாக்கா நீங்கள் நல்லா வந்து துருசு கட்டி இருக்குது பார்த்தீங்களா, கட்டியில் ஒரு குகை மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே போட்டு நீங்கள் வந்து கட்டி வைக்கலாம். கட்டி வச்சிட்டிங்கனாக்கா உள்ளே போட்டு மேலே மூடி வாய்க்குள்ளே வச்சு முள்ளடியோட வாய்க்குள்ளே வச்சு தைச்சிடணும். ஒன்று. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் நல்ல ஒரிஜினலாக துருசு சுண்ணம் இருக்குல்ல, அந்த துருசு சுண்ணத்தை வந்து அது கூட கலந்தாப்புல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளடியோட வாயில் வச்சு தைச்சிடலாம். ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா துத்தநாகம் இல்லைனாக்கா வெள்ளை பாசனத்தை போட்டு ஒரு சில பேர் வந்து ஒரு சில ட்ரிக்கு முறைகளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொரு புக்ஸில் வேறு மாதிரி இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பாசனத்தை வந்து வாயில் வச்சு நீங்கள் நல்லா வச்சு தைச்சிட்டிங்கனாக்கா வெள்ளை பாசனமும் பாதரசத்தையும் வச்சு உள்ளே வச்சு தைச்சிட்டிங்கனாக்கா அந்த பாதரசம் வந்து கட்டியிருக்குன்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. பட் என்னதான் ஒவ்வொருத்தரும் தன்னோட வசதிக்கு ஏற்ற இந்த போகமணியை வந்து செய்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ட்ரிக்குகள் இருக்குது. உங்களுக்கு எந்த ட்ரிக்கு ஈஸியாக இருக்குங்கிறத நீங்கள் அந்த ட்ரிக்கை வந்து செஞ்சீங்க. ஸோ வெள்ளை பாசனம் வச்சாலும் சரி, இல்லை துருசு சுண்ணம் வச்சாலும் சரி, இல்லை பூநாகம் கெந்தகம் இந்த மாதிரி ஏதாவது வச்சாலும் சரி, இல்லை ஏதாவது வந்து து சுண்ண முறைகளில் செஞ்சு சுண்ணத்தை வச்சு கட்டினாலும் சரி, உங்களுக்கு வசதிக்கு எப்படி நீங்கள் பண்ண நினைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வாயை வந்து சுற்றிட்டு தச்சிடணும். ஒரு சிலை மண்ணு செஞ்சு, சிலை மண்ணுனாக்கா நமக்கு நல்லா தெரியும், மேலே வந்து மண்ணை பூசி அதை வந்து துணியை வச்சு நல்லா சுற்றிடணும். அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து என்ன பண்ணணுன்னாக்கா உள்ளே வந்து துணியை வந்து மண்ணை பூசி துணி துணியில் மண்ணை பூசி நல்லா வச்சு சுற்றி அந்த முள்ளலியை வச்சு நல்லா வச்சு கட்டிடணும். கட்டிட்டு என்ன பண்ணீங்கன்னா ஒரு நாற்பது நாள் வந்து புதைச்சி வச்சுருங்க. நாற்பது நாள் புதைச்சி எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுத்து கழுவி ஒரு இதில் போட்டு கழுவுனீங்கன்னாக்கா உள்ளே இருக்கிறதெல்லாம் எலும்பு எலும்பாக இருக்கும். அதை நல்லா வந்து மூச்சில் கொஞ்சம் வாடையாக இருக்கிற மாதிரி கூட இருக்கலாம் ஒரு சில பேருக்கு. நல்லா மூச்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு துணியை வந்து கட்டிக்கிட்டு அதை அவுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணியில் போட்டு அலசுனீங்கன்னாக்கா அதில் இருக்கிற ஒவ்வொரு எலும்பை எடுத்து எறிஞ்சிட்டு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூநாகத்தை வந்து அஞ்சு பழம் சேர்த்து நல்லா வந்து அந்த இதில் அந்த ரசம் வந்து கீழே வந்து படிஞ்சிருக்கும். பூநாகத்தை சேர்த்து அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு ஒரு கழுவத்தில் போட்டு அரைச்சி அப்படியே சுத்தம் பண்ணிங்கனாக்கா பூநாகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த இது வந்து சுத்தமாயிரும். அதாவது என்ன சொல்கிறதுனாக்கா அந்த பூநாகத்தை சேர்க்கையில் அந்த மணி வகப்பட்டது இறுகி இருக்கும். அதாவது வந்து முதல்ல நீங்கள் எடுத்த பிறகு அந்த பாதரசம் வந்து வெண்ணெய் ஆயிரும். வெண்ணெயான பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூநாகத்தை ஊட்டணும். ஊட்டி நீங்கள் இது பண்ணையில் ஒரு குளிகையாக வந்து மாறும். ஸோ குளிகையாக மாறின பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குளிகையாக மாறி ஒரு புடம் வைத்து ஒரு நூறு புடம் அந்த மாதிரி புடங்கிறத நான் புடம் போடுற அளவு முறையெல்லாம் சொல்லியிருக்கேன். ஓவராக போட்டிங்கன்னா எந்த மணியும் கருகி போயிடும். ஸோ புடத்தை போட்டு மெட்டலாக மாற்றி ஒரு இரும்பு நிலைக்கு மெட்டலாக கொண்டு வந்து வந்துடணும். ஸோ மெட்டல் ஆயிடுச்சுன்னா அதுக்கு பிறகு அதை உருக்கி தங்கத்தை கூட சேர்த்துக்கலாம். தங்கம் இந்த மாதிரி தங்கத்தை கூட சேர்த்த பிறகு அது குளிகையாக வரும். சரிங்களா? இதுதான் ட்ரிக்கு. அந்த ஓலைச்சுவட்டில் இருக்கிற ட்ரிக்குக்கு நான் சொல்கிற ட்ரிக்குக்கு தான். ஸோ நீங்கள் அந்த குளிகை ஆயிடுச்சுனாக்கா அந்த தங்கத்தை கூட சேர்த்து குளிகை ஆயிடுச்சுன்னா இந்த குளிகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா போகமணி ஆயிரும். ஸோ போகமணினா என்னன்னாக்கா நம்ம நினைச்சதை வந்து நடத்தக்கூடியது, நினைச்ச நேரங்களுக்கு நம்மளுடைய நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே நடத்தக்கூடியதான் அந்த போகம்னு சொல்லக்கூடிய போகமணி. ஸோ இந்த மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள்கிட்ட போனீங்கன்னாக்கா பெண்கள் வந்து உங்களை வந்து நடுங்குவார்கள். உங்ககிட்ட வந்து இணைவாக, அதாவது ஒன்றா இருக்கணும், ஆணூர் தாம்பத்தியத்தில் ஒன்றா இருக்கணும் ரொம்ப ஆசைப்படுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா விந்துவை வந்து கட்டக்கூடிய தம்பனமணியாகும். இப்படியெல்லாம் நீங்கள் வந்து இந்த தங்கமெல்லாம் தேர்த்து உருக்குன பிறகு தான் இது வந்து ஒரு தம்பன பவரே எடுக்கணும். இது மேக்சிமம் இந்த மாதிரியான மணி முடிக்கிற கால அவசிய நாட்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த மாதிரி காலங்கள் வந்து இழுத்துட்டு ஓடி போயிடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருவேளை நீங்கள் பெண்கள்கிட்ட போனால் பெண்கள் வந்து உங்களை விட்டு பிரிய மாட்டாங்கன்னு சொல்லி ஓலைச்சுவடுகள் வந்து சொல்லப்படுது. பட் இது போல் போகமணியெல்லாம் செய்கிறதுங்கிறது இன்றைக்கு ஒரு ரொம்ப கஷ்டமான ஆளுங்கள் தான். யாருமே வந்து போகமணியெல்லாம் அந்த அளவுக்கு செய்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டம். ஒரு சில பேர் முயற்சி பண்ணுறாங்க, ஒருத்தர் முயற்சியிலே இருக்கிறாங்க, ஒரு சில பேர் முயற்சி பண்ணிட்டு விட்டுறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு வசதிக்கு தக்கன பண்ணிக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வசதியாக இந்த மாதிரி போகமணி செய்ய முடியும்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. யாராச்சும் செஞ்சு பயனடைஞ்சிருக்கிறேன் சார், நான் செய்ய போகிறேன் அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் செய்ய தெரியப்படுத்துங்க. ஸோ இதை மாதிரி சில இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களை மீண்டும் நான் ஒரு அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களுக்கு தர்றேன். நன்றி, வணக்கம்.